மிக்ஜாம் புயல் பாதிப்பை பார்வையிட வந்த ஒன்றிய அரசு குழுவினர் திராவிட மாடலை பாராட்டியுள்ளார்கள். இது உண்மையான உழைப்பிற்கும் அக்கறைக்கும் கிடைத்த சான்றிதழ் மட்டுமல்லாமல் அவதூறாக பேசி அரசியல் செய்பவர்களுக்கு கன்னத்தில் கிடைத்த பலார் அறை அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அது உண்மை தானே, அவங்களுக்கு சாதகமானவங்க தானே சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து எடப்பாடிக்கு ஏற்கனவே சாதகமாக இருந்தவங்க தான் அந்த இதை சொல்லியிருக்காங்க, நல்லபடியாக நடத்தியிருக்காங்க, இவங்களுடைய ஆட்சியில் வந்து சிறப்பாக வந்து இந்த இதெல்லாம் பண்ணியிருக்காங்க சொல்லி சொல்லிடுறாங்க. என்ன நிவாரணத்தினுடைய என்னென்ன பண்ணோம், அந்த மக்களுக்காக என்னென்ன உதவி செய்யணும் எல்லாமே பண்ணியிருக்காங்கன்னு அவங்க தானே சொல்கிறாங்க. சிறப்பாக இருந்தது இந்த மாநிலத்தில் வந்து சிறப்பாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அவங்கள சார்ந்தவங்க தானே இவங்க. இன்றைக்கி இவங்க பிரிஞ்சிருக்கலாம், ஆனால் அன்னைக்கு எல்லாம் ஒன்றா இருந்தவங்க தானே. அப்படி இருக்கும்போது வந்து அது அவங்க தானே வந்து இதை நம்மளுக்கு அவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி செருப்படி கொடுத்தா மாதிரி அவங்களுக்கு தான் செருப்படி கொடுத்தா மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம கூட இருந்தவங்களே இவங்க இவங்க சொல்கிறாங்கன்னா அவங்க உண்மையை சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ நாட்டினுடைய அந்த நாளைக்கு அவங்க தவறாக சொல்லும்போது அந்த வந்து வர்றவங்க வந்து அரசியல்வாதி இல்லை, பார்வையிட வந்தவங்க அரசியல்வாதி இல்லை, ஒரு குழு வருது, அந்த குழு வந்து தவறாக சொல்லிடக்கூடாது இல்லை. இப்போ நல்லபடியாக சிறப்பாக செஞ்சுருக்கக்கூடிய நடவடிக்கையை வந்து செய்யலைன்னு சொன்னாக்கா அவங்க வந்து ஒருதலை பட்சம் ஆயிடுறாங்க, அந்த அரசியலை சார்ந்த மாதிரி ஆயிடுறாங்க. இப்போ வந்து இவங்க அரசியலை சாராதவங்கன்றதுனால இவங்க நேர்மையான விளக்கத்தை கொடுத்துருக்காங்க.
ஏடிஎம்கே விட டிஎம்கே சைடு வந்து இப்போ நல்லா பண்ணியிருக்காரு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து. மு க ஸ்டாலினாக இருக்கட்டும், மேயர் பிரியாவாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், எல்லாம் வந்து நல்லா தான் பண்ணின்னுக்குறாங்க இப்போதைக்கு.
ஆமாம், அவர் சொன்ன கரெக்ட் தானே. என்னன்னா அவர் கஷ்டப்படுறாரு, அவர் எல்லாருக்கும் செய்கிறாரு. நான் கட்சி சார்பாக பார்க்கல, முதல்வருன்றதுல.